செங்கோட்டையன் தவெகவில் இணைந்திருக்கும் நிலையில் அவரது தொகுதியான கோபியில் எடப்பாடி பழனிசாமி பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க உள்ளார். எம்ஜிஆருக்கு பின்பு EPS நடத்தவுள்ள வரலாற்று சாதனையின் நோக்கம் நிறைவேறுமா? இது பற்றி விரிவான தகவல்களை தற்பொழுது பார்க்கலாம். முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் பிரச்சாரம் நடத்திய இடத்தில் அடுத்த 45 ஆண்டுகளாக தமிழகத்தின் எந்த கட்சியினரும் பரப்புரையோ பொதுக்கூட்டமோ இதுவரை நடத்தவில்லை என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? அந்த இடம்தான் தற்பொழுது ஹாட் டாபிக்கில் உள்ள கோபிச்செட்டிப்பாளையம். எம்ஜிஆரின் ஆட்சி காலத்தில் இந்திரா காந்தி தலைமையில் மத்தியில் ஆட்சியை பிடித்ததும் தமிழகத்தில் ஆட்சி கலைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 1980ஆம் ஆண்டு மே மாதத்தின் போது சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரம் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடைபெற்றது. அப்பொழுது பிரச்சாரத்தில் பங்கேற்ற எம்ஜிஆர் மக்கள் மத்தியில் நின்று கொண்டு என்ன தவறு செய்தேன், எதற்காக ஆட்சியை கலைத்தார்கள் என்று கேள்வி எழுப்பினார். இதனையடுத்து அந்த தேர்தலில் மீண்டும் வெற்றி பெற்ற எம்ஜிஆர் ஆட்சியை கைப்பற்றினார். எம்ஜிஆருக்கு பின்பு கோபியில் எந்த கட்சியினரும் பிரச்சாரமோ பொதுக்கூட்டமோ நடத்தவில்லை. ஆனால் 45 ஆண்டுகால இடைவெளிக்கு பிறகு எம்ஜிஆர் பாணியை கையில் எடுக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. நாளை சத்தியமங்கலம் கோபி நெடுஞ்சாலையில் உள்ள முத்துமகால் திருமண மண்டபத்திடலில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சிறப்பு பொதுக்கூட்டம் நடத்தவிருக்கிறார். இதில் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டு தவெகவில் இணைந்த செங்கோட்டையன் பற்றி புதிய புதிய தகவல்களை வெளியிடப் போகிறார் என தகவல்கள் வெளியானது. இதனையடுத்து செங்கோட்டையன் அதிமுகவில் உள்ள முக்கிய நிர்வாகிகளுக்கு போன் செய்து தவெகவில் இணைந்து விடுங்கள், பெரிய பதவி காத்திருக்கிறது என்று எவ்வளவோ சொல்லியும் யாரும் மசியவில்லை என்று தெரிகிறது. இன்னும் சில அதிமுகவினர் செங்கோட்டையன் நம்பரில் இருந்து வரும் அழைப்புகளை ஏற்கவே மறுப்பதாகவும் இதனால் வேறு வேறு எண்களில் இருந்து செங்கோட்டையன் தொடர்பு கொள்வதாகவும் கூறப்படுகிறது. செங்கோட்டையனுடன் கட்சி மாறிய 32 பேரில் 12 பேர் மீண்டும் அதிமுகவில் இணைவதற்கு பேச்சுவார்த்தை நடத்தி இதற்கு EPS இன்னும் பதிலளிக்காமல் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆக கோபியில் மக்களை சந்திக்க உள்ள எடப்பாடி பழனிசாமி அவர் உதிர்க்கும் வார்த்தைகளை வைத்து வரும் நாட்களில் அதிர்வுகள் நிச்சயம் அரங்கேறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் மீண்டும் அதிமுகவில் இணைந்தால் அதன் பின் செங்கோட்டையனின் அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாக வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படும் நிலையில் எடப்பாடி பழனிசாமி என்ன பேசப் போகிறார் என்பதுதான் தமிழக மக்களை இருக்கையின் நுனிக்கு அழைத்துள்ளது.